வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். இந்த பைபாஸ் ரோடு நம்ம சேலம் டு சென்னை பைபாஸ் ரோடுங்க. அம்மாப்பேட்டையில் கணேஷ் காலேஜ் இருக்கும். கணேஷ் காலேஜுக்கு ஆப்போசிட்டில் பாருங்கள், பத்திரப்பதிவு ஆஃபீஸு, ஆர்டிஓ ஆஃபீஸு, கைலாஸ் மன்சூர் சிபிஎஸ்சி ஸ்கூலுங்க. இந்த ரோடு வழியாக தான் போகணுங்க. அப்படியே இந்த ரோட்டில் ஃபஸ்ட்டு கட்டிலேயே பைபாஸ் ரோடுக்கு பக்கத்துலேயே பிளாட் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நேரடி விற்பனைங்க. ஸ்டிப்பில் கொடுக்குற நம்பர் ஓனர் நம்பருங்க. அர்ஜென்ட் சேலுங்க. சதுரடி நிலம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தெட்டு சதுரடிங்க. பிளாட்டுக்கு முன்னாடி இருபத்தி மூணு அடி ரோடு வசதி இருக்குது. தெற்கு திசையை பார்த்த மாதிரி பிளாட்டுங்க. ஒரு சதுரடியின் விலை மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாருங்க. பாருங்கள், இந்த இடம்தான் நிறைவு வச்சிருக்கிறோம்லைங்க. இந்த இடம்தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இடத்துக்கு முன்னாடி பாருங்கள், இருபத்தி மூணு அடி ரோடு வசதி காமிப்போம். நம்ம கணேஷ் காலேஜுக்கு பக்கத்துலேயும் பைபாஸ் ரோடுக்கு பக்கத்துலேயும் பத்திரப்பதிவு அலுவலகம், ஆர்டிஓ ஆஃபீஸு, கைலாஸ் மன்சூர் ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஸ்டிப்பில் கொடுக்குற நம்பர் ஓனர் நம்பருங்க. அர்ஜென்ட் சேலுங்க. இடம் வந்து பாருங்கள், லீகல் செக் பண்ணிக்கிங்க. நேரடியாக ஓனர்கிட்ட விலையை அனுசரித்து பேசி முடிச்சிக்கலாங்க. நன்றிங்க.